வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் லஞ்சம் வாங்காதவன்ற சிறுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு சொல்கிறதுக்கு. கல்கி மாதிரி நகைச்சுவையாகவும் அதே சமயத்தில் த்ரில்லிங்காகவும் கதை சொல்கிறதுக்கு யாராலையும் முடியாது. கதையை சொல்லட்டுமா? நடு ராத்திரி 12 மணி டான் டான்னு மணி அடிச்சது. மிஸ்டர் பராங்குசம் ICS நிமிர்ந்து பார்த்தாரு கடிகாரத்தை. இன்னும் அவர் பைசல் பண்ண வேண்டிய ஃபைலெல்லாம் எக்கச்சக்கமாக அவர் முன்னாடி மலை போல குமிஞ்சு கிடந்துச்சு. உத்தியோக பதவியில் மேலே ஏற ஏற வேலை கம்மியாக இருக்கும்னு பொதுவாக எல்லாரும் நினைக்கிறது உண்டு. ஆனால் அதுதான் தப்பு. சின்ன சில இலாக்காக்களில் வேணால் அந்த மாதிரி விஷயத்தில் உண்மையாக இருக்கலாம். ஆனால் நிர்வாக இலாக்கா உத்தியோகங்களை பொறுத்தவரையில் இந்த மாதிரியான எண்ணம் எவ்வளவு தப்பானதுன்றதுக்கு மிஸ்டர் பராங்குசம் ICSஐ பார்த்தாவே நமக்கே தெரியும். அதுவும் ஜில்லா கலெக்டர் ஆனதுலேருந்து அவர் பொழுது விடிஞ்சு ராத்திரி 12 வரைக்கும் உழைச்சி உழைச்சி ஓடா போனதை யாருக்கு தெரியும்? அந்த கடவுளுக்கும் டபேதார் சின்ன கேசவலுக்கும் தவிர வேற யாருக்கும் தெரியாது. கிராம வெட்டியான் மேல் கிராம முன்சீப் செய்கிற புகார் முதற்கொண்டு ரயிலை கவிழ்க்கிற சதி ஆலோசனை வரைக்கும் அவர் விசாரணை செஞ்சு நியாய தீர்ப்பு சொல்லணும். புறம்போக்கு ஆக்கிரமித்த குடியானவனுக்கு 2 ரூபாய் தண்டனை தீர்வை விதிக்கிறது முதல் கடற்கரையோரத்தில் ஜப்பான் உளவு படகு வருவதை தடுக்கிறது வரைக்கும் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் பொறுப்பை அவர் தாங்கியாகணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த சாமான் கட்டுப்பாட்டு விஷயம் வந்தாலும் வந்தது, ஐயையோ சகிக்கவே முடியாத தொல்லையாக போச்சு. மனுஷன் 50 வயசு வாலிபராக இருந்தவர் 6 மாசத்துல 70 வயது கிழவன் ஆயிட்டார். மூக்கு கண்ணாடியை அந்த 6 மாசத்துல 3 தடவை மாற்ற வேண்டியதாக போச்சு. 6 மாதத்துக்கு முன்னாடி அவரோட தலையில் அங்கங்கே ரெண்டொரு வெள்ளி முடி இருந்துச்சு. இப்போ தலையெல்லாம் ஒரே நர. நல்ல வேளை மிஸ்டர் பராங்குசத்தருடைய மனைவி 2 வருஷத்துக்கு முன்னாடியே காலமாயிட்டாங்க. இப்போ மட்டும் அந்த நாகரீக பெண்மணி உயிரோடு இருந்தால் மிஸ்டர் பராங்குசம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்குமோ யாருக்கு தெரியும். இப்போவும் மிஸ்டர் பராங்குசத்துக்கு அவதி அவ்வளோ ஒன்றும் குறைவா இல்லை. மேஜை மீது குந்தி கிடந்த ஃபைலெல்லாம் பார்த்து வெறுப்போட ஒரு தடவை பார்த்தாரு. சிவா ராமா, இன்னும் 2 மணி நேரம் வேலை இருக்குது. இப்படி உத்தியோகம் பார்த்து அணு அணுவாக உயிரை விடுறதை காட்டிலும் ஒரே அடியாக செத்து தொலைஞ்சு போனாதான் என்ன? இதுக்குள்ள மிஸ்டர் பராங்குசத்தின் பார்வை அந்த ஃபைல் கட்டுக்கு பக்கத்தில் கிடந்த பண நோட்டு கட்டுகளும் மேலே விழுந்துச்சு. உடனே அவருடைய முகம் பிரகாசமாச்சு. அவர் வேணா வேணான்னு சொல்லியும் கேட்காம ராம்ஜி சேட்டு மேஜை மேலே வச்சுட்டு போன நோட்டு அது. சேட்டு அங்கே இருந்த வரைக்கும் மிஸ்டர் பராங்குசம் அந்த நோட்டை திரும்பி கூட பார்க்கல. இப்போ தான் பார்த்தார். பார்த்துட்டு கட்டை ஒன்றொன்னா எடுத்து எண்ணினார். ஒன்னொன்னுலையும் 20 100 ரூபாய், மொத்தம் 10 கட்டு, ஆக மொத்தம் 20,000 ரூபா இருந்துச்சு. எண்ணி பார்த்த கட்டுக்களை மிஸ்டர் பராங்குசம் எடுத்து மேஜை டிராயர் ஒன்றுக்குள்ளே திணிச்சார்.
மேஜைக்கு மேலே பெரிய பவர் லைட் எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. சுவர் ஓரமாக தரையில் ஒரு ரெவன்யூ லாகா லாந்தர் எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுலேருந்து இப்போ புகை பயங்கரமாக வெளியே வந்துச்சு. கேசவா, இந்த லாந்தர் புகை இது எடுத்துக்கிட்டு போ அப்படின்னார் பராங்குசம். வெளியிலேருந்து டபேதார் வந்து லாந்தரை எடுத்துக்கிட்டு போனான். கேசவன் போனதும் மிஸ்டர் பராங்குசம் ஒரு கொட்டாய் விட்டு நாக்காளி மேலே அம்மாடி அப்படின்னு சாஞ்சார். ஒரு காகிதமும் பென்சிலையும் எடுத்து யோசித்து யோசித்து எழுத ஆரம்பித்தார். எழுதின எண்ணெல்லாம் கூட்டின போது 9.5 லட்சம் வந்துச்சு. இன்னும் ஒரு 50,000 வந்துட்டா போதும், அப்புறம் எந்த ராஜா எந்த பட்டணம் போனா என்ன அப்படின்னு முணுமுணுத்தார். பிறகு பழையபடிக்கு ஃபைலை எடுத்து பார்க்க தொடங்கினார். பராங்குசம் ஃபைலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மேற்படி 9 லட்சத்துடைய மர்மம் என்னன்றதை நாம் பார்த்துடலாம். போன 6 மாத காலத்தில் மிஸ்டர் பராங்குசம் லஞ்சம் வாங்கி சேர்த்திருந்த பணம் தான் 9.5 லட்சம். கேட்குறவங்களுக்கு இது ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும். சாதாரணமாக ஐசிஎஸ்காரர்கள் மீது லஞ்ச குற்றம் ஏற்பட்டதாக நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு லஞ்சம் வாங்குற எண்ணமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் அவங்களுக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் உண்மைதான். ஆனால் பராங்குசம் அன்னைக்கு வரைக்கும் 9.5 லட்சம் வாங்கி சேர்த்துருந்ததும் உண்மைதான். எப்படி நேர்ந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? பராங்குசத்தினுடைய காலஞ்சென்ற மனைவி தான் இதுக்கு முக்கிய காரணம். இந்த பாழா போன யுத்தம் ரெண்டாவது காரணம். மிஸ்ஸஸ் பராங்குசம் நாகரிகத்தில் முதிர்ந்த சீமாட்டியாக இருந்தாங்க. இந்த நாளில் நாகரிகமாக வாழணும்னா பணத்தை இல்லை கண்ணை மூடிக்கிட்டு செலவு செய்ய வேண்டியிருக்கு. பராங்குசம் ஆபீஸ்க்கு போகிறதுக்கு ஒரு காரு, மிஸ்ஸஸ் பராங்குசம் லேடிஸ் கிளப்புக்கு போகிறதுக்கு ஒரு காரு, குழந்தைங்க பள்ளிக்கூடம் போக ஒரு கார், இப்படியெல்லாம் நாகரிக வாழ்க்கையாகிய பூதம் பணத்தை விழுங்கிக்கிட்டு இருந்துச்சு. இது விளைவாத்தான் மிஸ்ஸஸ் பராங்குசம் கண்ணை மூடினப்ப மிஸ்டர் பராங்குசத்துக்கு திருடர் பயன்றதே அடியோடு இல்லாமல் இருந்துச்சு. மடியில் கனம் இருந்தா இல்லையா வழியில் பயம். பராங்குசத்தினுடைய மனைவி பண விஷயத்தில் எப்படி தாராளமாக இருந்தாங்களோ அது போல் சந்ததிகள் விஷயத்துலையும் ரொம்ப தாராளமாக இருந்தாங்க. 5 பொன் குழந்தைங்களையும் 4 பிள்ளை குழந்தைங்களையும் விட்டுட்டு போயிட்டாங்க. இவ்வளவு பேருக்கும் நல்ல பள்ளிக்கூடத்தில் கல்வி அளித்து கல்யாணம் பண்ணி வைக்கிற பொறுப்பு எல்லாமே பராங்குசத்தன் தலையில் தான் விழுந்துச்சு. அவருக்கோ வயசாயிருச்சு, உத்தியோகத்துலேருந்து ரிட்டையர் ஆக வேண்டிய காலமும் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த நிலமையில பாழா போன யுத்தம் வேற வந்து தொலைச்சுதா. யுத்தத்தினால எத்தனையோ ஜனங்க எத்தனையோ கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சாங்க. ஆனால் ஒரு சிலர் ஏராளமாக பணத்தையும் வாரி குவிச்சுக்கிட்டு இருக்கிறத பராங்குசம் கவனிச்சார். யுத்த கான்ட்ராக்டுகளில் சிலர் லட்ச லட்சமாக பணம் பண்ணியிருந்தாங்க. புண்ணாக்கு வியாபாரி ஒருத்தர் 7 லட்சம் பணம் பண்ணியிருந்தார். நூல் வியாபாரிகள் சிலர் 20 லட்சம் 30 லட்சம் சம்பாரிச்சிருந்தாங்க. செங்கல் சூளை போட்ட ஒருத்தர் 7 லட்சம் சேர்த்திருந்தார். இப்படி யுத்தத்தினாலே பல பேர் கொளுத்த பணக்காரர்களாயிட்டு வரும்போது பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கு இவ்வளவு காலமாக நம்ம வேலை செஞ்சுட்டு வந்திருக்கோம், நாம் மட்டும் ஏன் ஏழையாக இருக்கணும்னு மிஸ்டர் பராங்குசம் வியந்தார். இத்தனைக்கும் மேற்கண்ட விதமாக பணம் சம்பாதிச்சவங்க பெரும்பாலும் தாங்கிட்ட தான் லைசன்ஸுக்கோ அனுமதியோ பெற்று வியாபாரம் பார்த்தாங்கன்றதை நினைக்கும் போது அவருடைய வியப்பு பன்மடங்காச்சு. அந்த மாதிரி தாங்கிட்ட லைசன்ஸுக்கோ பெர்மிட்டுக்கோ வர்றவங்கள்ட்ட நம்ம கொஞ்சம் கையை நீட்டினா போதும், வீட்டில் தனலட்சுமி தாண்டவமாட தொடங்கிடுவா. இன்னும் சில நாளைக்கெல்லாம் மிஸ்டர் பராங்குசம் இத்தனை காலமும் தான் இவ்வளவு பரிசுத்தமாக இருந்து கண்ட பலம்தான் என்னன்னு வியந்து யோசிக்க தொடங்கினார். தன் கண்ணு முன்னால் லஞ்ச பணம் வாங்கி சேர்த்திருக்க மனிதர்கள்லாம் ஒரு ஒருத்தராக அவர் கண்ணு முன்னாடி வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன கௌரவம் குறைஞ்சு போச்சு. இன்னும் சொல்லப்போனால் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை நம்ம நாட்டில் நிலைநிறுத்துறதுக்கு வந்த கிளைவும் வாரன் ஹேஸ்டிங்ஸ்க்குமே லஞ்சம் வாங்கியிருக்கும் போது நமக்கு என்ன வந்துச்சுன்னு அவருக்கு தோண ஆரம்பிச்சுது. பட்னி கிடந்தவங்க முன்னாடி நல்ல சாப்பாட்டை வச்சா கணக்கு தெரியாமல் சாப்பிட்றது இயற்கை தானே, அஜீரணமாயிடுமே, வயிற்ற வலிக்குமே, அப்படி இல்லாமல் அவங்க யோசிச்சுட்டு இருக்க முடியும். அதே மாதிரி உத்தியோகத்தில் ரொம்ப கை சுத்தமாக இருந்த பராங்குசம் லஞ்சம் வாங்க ஆரம்பித்த போது அவருக்கு 100 கை வந்துட்டது போல இருந்தது. அப்படி பணத்தை வாரி குவிச்சார். அவருடைய டபேதார் சின்ன கேசுவலு சுமார் 15,000 ரூபாய் சேர்த்துட்டான்னா அவர் 9 லட்சம் சேர்க்கறதுல என்ன ஆச்சரியம்? இப்படி மழை மழைன்னு குவிஞ்ச பணத்தை எப்படி பத்திரப்படுத்துறதுன்றதுதான் கஷ்டம் அதிகமாக இருந்துச்சு. அதில் தான் 6 மாசத்துல மனுஷனுக்கு தலை நரைச்சி போனது. வெள்ளி கட்டிகளுமா தங்க கட்டிகளுமா வாங்கினார். அப்புறம் ஷேர் மார்க்கெட்டில் பங்குகள் வேற வாங்கினார். நாளாக நாளாக அவருக்கு துணிச்சல் அதிகமாயிருச்சு. பகிரங்கமாக பேங்க்லேயே பணத்தை போட ஆரம்பித்தார். நிலைமை இவ்வளவுக்கு முத்தின பிறகு சர்க்காருக்கு அது கெட்டாமல் இருக்குமா? எட்டுன பிற்பாடு சர்க்கார் தான் நடவடிக்கை எடுக்காமல் இருக்குமா? ஆனால் பராங்குசத்துக்கு இப்போ ஏற்பட்டிருந்த துணிச்சல் கவர்மெண்ட் நடவடிக்கையை கூட பூன்னு ஊதி தள்ளுற மாதிரி இருந்தது. என்ன பிரமாத நடவடிக்கை எடுத்துகிட்டு போகிறாங்க? ப்ராசிக்யூட் செஞ்சு வழக்கு நடத்த ஒரு நாளும் தைரியம் வரப்போகிறதில்ல. அதனால கவர்மெண்ட்டோட மதிப்புல குறைஞ்சி போயிடும். இன்னைக்கெல்லாம் செஞ்சால் உத்தியோகத்தை விட்டு நீக்கி வைப்பாங்க. போனால் போட்டு இந்த உத்தியோகம் யாருக்கு வேணும்? இன்னும் 5 வருஷம் உழைச்சி பிறகு காணாமல் போகிற லாபம் தான் என்ன? 10 லட்சம் ரூபாயோட இப்போவே தான் விளைவிக்கலாமே, இன்னும் 50,000 தான் பாக்கி. இப்படி நினச்சிக்கிட்டு இருந்த பராங்குசத்துக்கு மறுபடியும் கொட்டாயி வந்துச்சு. மிஸ்டர் பராங்குசம், உடனே புறப்படுங்க. பேச்சை கேட்டு திடுக்குன்னு பராங்குசம் நிமிர்ந்து பார்த்தார். எதிர சுவர் ஓரத்தில் ஒரு கருத்த உருவம் நின்றுச்சு. சொல்ல முடியாத பீதியினால மிஸ்டர் பராங்குசத்தின் நாக்கு மேலே ஒட்டிக்கிச்சு. தட்டு தடுமாறி, நீ யாரு? மேலேருந்து உத்தரவு கொண்டு வந்திருக்கேன், உம்மை கையோட கொண்டுட்டு வரும்படி கட்டளை.
மேலேருந்து உத்தரவு வரும்ன்றது பராங்குசம் எதிர்பார்த்தது தான். ஆனால் இந்த வேளையில் இந்த விதத்தில் இப்படி திடீர்னு உத்தரவு வரும்ன்றதா அவர் எதிர்பார்க்கவே இல்லை. பராங்குசத்துடைய மார்பு தட்டு தட்டுன்னு அடிச்சுக்கிச்சு. ஏன் தாமதம், கிளம்போம். பராங்குசம் ஈன குரல்ல, எனக்கு இப்போ வர சௌரியம் இல்லை. உன்னோட சௌரியத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, உத்தரவு அப்படி இல்லை. பராங்குசத்துடைய ஆரம்ப பீதி குறைஞ்சி கொஞ்சம் துணிச்சல் ஏற்பட்டது. இந்த ஃபைலில் எல்லாம் நான் கையெழுத்து போட்டு தான் ஆகணும். அதெல்லாம் நீ போட வேண்டியதில்லை, உனக்கு பதில் வர்றவர் போட்டுக்குவார். முக்கியமாக சொந்த வேலை நிறைய இருக்குது. இனிமே உனக்கு ஒரு சொந்த வேலையும் கிடையாது. பராங்குசம் அப்போ மேஜை டிராயரை இழுத்து ஒரு கத்த 100 ரூபாய் நோட்டை கையில் எடுத்தார். இதோ 10,000, திரும்பி போய் நான் வீட்டில் இல்லைன்னு சொல்லிடு. முடியாது, லஞ்சமெல்லாம் உன்னோடே இருக்கட்டும். 20,000 தரட்டுமா? பண பேச்சே வேண்டாம். இந்த டிராயரில் உள்ள 50,000 ரூபாயும் எடுத்துக்கங்க. நான் லஞ்சம் வாங்குறது கிடையாது, கிளம்பு உடனே. பராங்குசம் கொஞ்சம் யோசிச்சுட்டு, கொஞ்சம் பொறுத்துக்கங்க, என் பிள்ளைய பார்த்து பேசிட்டு வர்றேன். முடியாது, நேரம் இல்லை. அரை மணி நேரம் கொடுங்க, மேல் மாடிக்கு போய் என் கடைக்குட்டி குழந்தைய மட்டும் ஒரு தடவை கண்ணால் பார்த்துட்டு வந்துடுறேன். குழந்தையா? நீ செஞ்ச அக்கிரமத்தினால இன்னைக்கு இந்த ஜில்லாவில் 20,000 குழந்தைங்க பட்னி கிடக்குன்றாங்க. இந்த 50,000 ரூபாயும் கொடுத்து 2 லட்சம் ரூபாய்க்கு செக்கும் தர்றேன், 10 நிமிஷமாவது கொடு. முடியாது, ஒரு நிமிஷம் கூட கொடுக்க முடியாது. அப்படியா? அப்போ இதை பாருங்க அப்படின்னு சொல்லி சடக்குன்னு மேஜையிலேருந்து இன்னொரு டிராயரை திறந்து ஒரு கைத்துப்பாக்கியை எடுத்து வெளியே நீட்டினார். இப்போ என்ன சொல்றீர்? மிஸ்டர் பராங்குசம் பயங்கரமாக சிரிச்சார். அந்த சிரிப்பினுடைய எதிரொலி போல அந்த கருத்த உருவமும் சிரிச்சது. அடுத்த வினாடி படியிர்னு கைத்துப்பாக்கி வெடிச்சுது. மிஸ்டர் பராங்குசம் மேஜை மேலே சாஞ்சார். அவருடைய ஆத்மா தன்னுடைய நீண்ட பிரயாணத்தை தொடங்குச்சு. 2 நாளைக்கு பிறகு பத்திரிகையில் பின்வரும் செய்தி பிரசுரமாயிற்று. சென்ற செவ்வாய்க்கிழமையன்று இரவு ஜில்லா கலெக்டர் மிஸ்டர் பராங்குசம் ICS திடீரென்று மாரடைப்பால் காலமானார். மிஸ்டர் பராங்குசத்தின் மேல் லஞ்ச புகார் அதிகமாக ஏற்பட்டு மாகாண கவர்மெண்டார் அவர் மேல் நடவடிக்கை எடுக்க தீர்மானித்திருந்தார்கள் என்று தெரிகிறது. உத்தியோகத்திலிருந்து அவரை தற்காலிகமாய் நீக்கி உத்தரவில் கையெழுத்து கூட ஆகிவிட்டதாம். மிஸ்டர் பராங்குசத்தின் அகால மரணத்தை முன்னிட்டு மேற்படி நடவடிக்கைகள் வாபஸ் வாங்குமென்று அறிகின்றோம். மேற்படி சம்பவம் நடந்து ஒரு வாரத்துக்கு பின்னாடி ஜில்லா கலெக்டர் பங்களாவை புதிய கலெக்டர் வரப்போகிறத முன்னிட்டு சுண்ணாம்பு அடித்து சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. டபேதார் சின்ன கேசுவலு இன்னொருவரோட கலெக்டர் ஆஃபீஸ் நிறைய சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதை பார்த்தியான்னா? முத்தப்பன் சுவரை சுட்டு காட்டினான். 2 பேரும் பக்கத்தில் போய் பார்த்தாங்க. ரவிவர்மா படத்தில் சத்யவானோட உயிரை கொண்டு போவதற்காக ஒரு புகை உருவம் வருமே, அது மாதிரியான ஒரு உருவம் சுவத்தில் காணப்பட்டது. அதை பார்த்த டபேதார் சின்ன கேசவலு சொன்னா, தம்பி, ஒரு நாளைக்கு இங்கே ஹரிக்கேன் லாந்தர் வச்சிருந்தது, அதுலேருந்து ஒரே புகை அடிச்சுது. நான் தான் லாந்தரை எடுத்துகிட்டு போய் அணைச்சேன். அந்த லாந்தர் புகை தான் இப்படி யமனை போல சுவரில் விழுந்திருக்கு.
அப்படியா? இதில் வேடிக்கையை கேளு. அன்னைக்கு ராத்திரி தான் ரூமுலேயே பழைய கலெக்டர் தோர மாரடைப்பால் செத்து போனார். ஆமாம், 6 மாதத்தில் 15,000 சம்பாதித்த டபேதார் சின்னகேசவனுக்கு உலகமே இப்போ ஒரு வேடிக்கையாகத்தான் இருக்குது. கதை இந்த இடத்துல முடிக்கிறாரு கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். தன்வினை தன்னை சுடும் இல்லையா? மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.